ஒரு நர்சரி அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து ரோஸ் செடின்னு ஒரு ஞாபகம் இருக்கும். மோஸ்ட்லி எல்லாருமே நர்சரியில் ரோஸ் பிளான்ட்ஸ் இருந்தால் தான் அந்த நர்சரிக்குள்ளவே போகணுன்னு ஒரு ஆசை வரும். அந்த மாதிரியான ரோஸ் பிளான்ட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஈச் பிளான்ட் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கு சேல் பண்ணுறோம். கம்பல்சரி சிக்ஸ் பிளான்ட்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். நாங்கள் அனுப்பக்கூடிய கொரியர் சர்வீஸ்னு பார்த்தீங்கன்னா S T courier, professional courier, M S S பார்சலில் send பண்ணுவோம். உங்களுக்கு என்ன கொரியர் சர்வீஸ்னு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன பிளான்ட் வேணும் அப்படின்ட்டு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமானது முக்கியமானது என்னென்னா எஸ்டி கொரியர் ப்ரொஃபஷனல் கொரியராக இருந்ததுன்னா நீங்கள் அட்ரஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அட்ரஸ் எப்படி அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக உங்களுடைய நேமு, அப்புறம் village and taluka, district, pincode, mobile number. So இதை மட்டும் கம்பல்சரி அனுப்புகிற மாதிரி இருக்கும். எஸ்டி கொரியர் ப்ரொஃபஷனல் கொரியரில் ஆர்டர் பண்ணுற நண்பர்களுக்கு மட்டும். அதே எம்எஸ்எஸ் பிளேஸில் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் ஆர்டர் பண்ணுறதா இருந்ததுன்னா உங்கள் ஃபோன், உங்கள் நேமு, எந்த ஊருக்கு அனுப்பணும், உங்களுடைய மொபைல் நம்பர், இந்த மூணு மட்டும் இருந்தால் போதும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எம்எஸ்எஸ்சில் உங்களுக்கு நியரஸ்ட்டாக பிரான்ச் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியல அப்படின்னா நீங்கள் வட் கண்டிப்பாக நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஸோ எந்தெந்த லொக்கேட்டடில் வந்து எந்தெந்த லொக்கேஷனில் வந்து எம்எஸ்எஸ் பார்சல் லொக்கேட்டட் ஆகிருக்கு அப்படின்றத அந்த ப்ரை அந்த அந்த லிஸ்ட் ஒன்று கொடுப்போம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்ன்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நியரஸ்ட்டாக என்ன பிரான்ச் இருக்குது அப்படின்றத சர்ச் பண்ணி பார்த்துட்டு அந்த பிளான்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்முடைய நர்சரியில் நிறைய விதமான பிளான்ஸ் நம்ம சேலுக்கு கொண்டு வந்துட்ருக்கோம். ரோசஸை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ரோஸ் பிளான்ஸ் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் போட்டே இருப்போம். ஸோ நீங்கள் வேறு எங்கேயும் நர்சரிலையும் இந்த மாதிரியான ஆஃபர் ப்ரைஸில் எந்த ஒரு பிளான்ஸும் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஆஃபர் ப்ரைஸில் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு நல்ல ஹெல்த்தியான பிளான்ஸாக, ஃப்ரெஷ்ஷான பட்டிங் பிளான்ஸாக எதிர்பார்க்குறவங்க நம்மளுடைய ரோஸ் பிளான்ஸை வாங்கிக்கலாம். நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலை நம்பிக்கையாகவும் நாணயமாகவும் இருக்கும். ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்பர் ஒன் குவாலிட்டி பிளான்ஸை உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண முடியும். ஃப்ரெஷ்ஷான பிளான்ஸாக ப்ரொவைட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் எப்படி நர்சரிக்கு போய் வாங்குவீங்களோ அதே மாதிரியான பிளான்ஸ் வந்து எங்களாலையும் ப்ரொவைட் பண்ண முடியும். நம்ம கொடுக்குற பிளான்ஸ் ஒவ்வொன்றும் மிகவும் தரமானதாக இருக்கும் நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன். ஒவ்வொன்றுமே அந்த பிளான்ஸை பார்த்து பார்த்து தான் கொடுப்போம். உங்களுக்கு என்ன பிளான்ஸ் வேணுமோ நீங்கள் அதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் இருக்கிற பிளான்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ். நீங்கள் ஆறு பிளான்ஸ் மட்டும் பை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு என்னென்ன பிளான்ஸ் வேணுன்றது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கான அமௌண்ட்டு நாங்கள் இன்டிமேட் பண்ணுவோம். நீங்கள் பேமெண்ட் பண்ண பிறகு மேக்ஸிமம் உங்களுக்கான டிஸ்பேட்ச் டூ டேஸில் டிஸ்பேட்ச் பண்ணுவோம். நீங்கள் எஸ்டி கொரியராக இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷனல் கொரியராக இருந்தாலும் சரி, எம்எஸ்எஸ் பார்சலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்னென்ன பிளான்ஸ் வேணும் மட்டும் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஆர்டர் பண்ணுறது இவ்வளோ விஷயங்கள் மட்டும்தான். உங்களுக்கு வேறு என்ன பிளான்ஸ் வேணுனாலும் நீங்கள் நம்மளுடைய நர்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
இந்த பிளான்ட் வளர்க்குறதுக்கான மருந்துமே நம்ம கொடுக்குறோம். ஸோ ஃபெர்டிலைசர் அதை எப்படி யூஸ் பண்ணணும், ஸோ எந்த டைமில் யூஸ் பண்ணணும் அப்படின்ற வரைக்குமே நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். இப்போ சம்மர் டைம்ன்றதுனால செடிகளை பொறுத்த வரைக்கும் அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நல்லா கவனிக்கணும்னு நான் சொல்ல வர்றேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, சம்மர் டைமில் வேகமாக வந்து தண்ணி இல்லாமல் ட்ரை ஆகும். ஸோ அதனால் நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் இரு வேளையாக தண்ணியை வந்து பிரித்து கொடுங்க. எந்த ஒரு உரம் பயன்படுத்துகிறதா இருந்தாலும் தண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உரங்களை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. இல்லை உரங்களை கொடுத்துட்டு தண்ணி கம்பல்சரி கொடுத்தே ஆகணும். ஏன்னா வெயில் காலன்றதுனால செடிகளை வந்து கருகி போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு எந்த வழி ஈஸியாக இருக்கோ அந்த வழிகளை பயன்படுத்துங்க. உங்களுக்கு ஃபர்தராக ஏதாவது டவுட் இருந்தாலுமே நீங்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறதை விட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறது எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ கால் பண்ணி எடுக்க முடியலன்னா எல்லாருக்குமே சிரமம் தாங்க, அப்செட் ஆகிடுவோம். ஸோ அதனால் நீங்கள் கால் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் எயிட் ஓ கிளாக்குள்ளே கால் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான ரிப்ளை எங்களால் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிப்போம். ஓகேங்களா? ஒவ்வொருத்தருக்கும் வந்து எப்படி ஒரு சின்ன விஷயங்கள் கூட தெரியாமல் இருக்கலாம். எல்லா விஷயமுமே எனக்கு தெரியுது நான் சொல்ல வரல. என்னுடைய அனுபவத்தை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிப்பேன். எந்த பிளான்ட்ஸை எப்படி வைக்கலாம், எந்த பிளான்ட்ஸ்க்கு என்ன மாதிரியான உரங்கள் கொடுக்கலாம், எந்த செடியை எந்த மாதிரியான டைமில் அதுக்கு உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்றத எங்களுக்கு தெரிஞ்ச அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிப்போம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க பிளான்ட்ஸ் எல்லாமே each plant fifty five rupees தான். ஸோ உங்களுக்கு வேணுன்ற பிளான்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டு விடுபட்டிருந்தாலுமே நாங்கள் நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக அந்த பிளான்ஸ் இருந்தால் அதையுமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கான பேமெண்ட்டை நாங்கள் வாங்கிப்போம். ஸோ நீங்கள் எம்எஸ்எஸில் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஃபுல் சாயிலோடு சென்ட் பண்ணுவோம். எஸ்டி ப்ரொஃபஷ்னல் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணிங்கன்னா க்ளோஸ் டு சாயிலாக தான் சாயில் ரெடியூஸ் பண்ணி தான் சென்ட் பண்ணுவோம். எஸ்டி கொரியர்லேயும் ஓப்பன் பேக்கிங் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் கொரியர் சார்ஜ் அதிகமாக வரதுனால ஒரு சில பேர் வாங்க தயங்கப்படுவாங்க. க்ளோஸ்டு பேக்கிங்கில் வாங்குகிற பிளான்ஸை எப்படி ரீபார்ட் பண்ணணும்னு வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வீடியோ ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ உங்களுக்கான பிளான்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பிளான்ஸ் எப்படி பார்ட் பண்ணணும், எப்படி அந்த செடியை வளர்க்கணும் அப்படின்றதையும் நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தாங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ஸ் வேணும்னா நீங்கள் நம்மளுடைய நர்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள்.